ஒரு அமைதியான காட்டில் சோமு என்ற வயதான ஆடு விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தது. அது மிகுந்த உழைப்பாளியும் நல்ல குணமுள்ள ஆடுமாக இருந்து வந்தது. அந்த ஆட்டிற்கு ரவி, ராமு, ராகவ் என மூன்று மகன்கள் இருந்தனர். அதனுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை அது உழைத்து சம்பாதித்து தன் மகன்களுக்கு நல்ல எதிர்காலம் அளிக்க முயன்றது. பின் வயதாகி உடல் நலமும் குறைந்து விட்டது. ஆனால் ஆட்டிற்கு உடல் நலத்திற்கு மேலாக கவலையான விஷயம் அதன் மூன்று மகன்களும் அடிக்கடி சண்டையிடுவதுதான். சிறு விஷயங்களிலும் பணம், நிலம், வீட்டு வேலைகளிலும் அவர்கள் மோதிக்கொண்டே இருந்தனர். ஒரு நாள் ஆடு உணர்ந்தது, நான் விரைவில் இறக்கப் போகிறேன், என் மகன்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என. எனவே அது ஒரு யோசனை செய்தது. அது மூன்று மகன்களையும் அழைத்து, எல்லோரும் பின்வாடியிலிருந்து ஒரு குச்சி எடுத்து வாருங்கள் என்று சொன்னது. மகன்களும் குச்சிகளை கொண்டு வந்தனர். ஆடு அந்த மூன்று குச்சிகளையும் ஒன்றாக கட்டி ஒரு கட்டாக செய்தது. அதை மகன்களிடம் கொடுத்து, ஒவ்வொருவரும் இந்த கட்டை தனியாக முறிக்க முயற்சி செய்யுங்கள் என்றது. மூவரும் தனித்தனியாக முயற்சித்தனர். ஆனால் முறிக்க முடியவில்லை. பிறகு ஆடு அந்த கட்டை அவிழ்த்து ஒவ்வொரு மகனுக்கும் ஒரு குச்சி வீதம் கொடுத்து, இப்போது முறிக்க முயற்சி செய்யுங்கள் என்றது. அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக குச்சியை எளிதாக முறித்தார்கள். ஆடு மெதுவாக புன்னகையுடன் சொன்னது, இதில் உங்களுக்கு வித்தியாசம் புரிகிறதா? தனியாக நீங்கள் பலவீனமானவர்கள். ஆனால் ஒன்றிணைந்து இருந்தால் யாராலும் உடைக்க முடியாது. மகன்கள் அமைதியாகினர். அந்த நேரத்தில் அவர்களுக்கு உண்மை புரிந்தது.
ஆடு தொடர்ந்து கூறியது, நான் இறந்த பின் நீங்கள் ஒருவருக்கொருவர்தான் அடிப்படை. ஒன்றுபட்டிருந்தால் உங்கள் வாழ்க்கை வலிமை, காதல் மற்றும் வெற்றியால் நிறைந்திருக்கும். சண்டையிட்டால் நீங்கள் வீழ்ந்து விடுவீர்கள். மூன்று மகன்களும் கண்ணீர் விட்டனர். தங்களது சண்டைகள் தந்தைக்கு ஏற்படுத்திய வலியை அவர்கள் உணர்ந்தனர். அவர்கள் மாறுவோம் என உறுதி செய்தனர். அந்த நாளிலிருந்து அவர்கள் ஒன்றிணைந்து வாழத் தொடங்கினர். நிலத்தை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் உதவியவாறே வாழ்ந்தனர். பல ஆண்டுகள் கழிந்ததும் அந்த மூன்று மகன்களும் காட்டில் மிகுந்த மதிப்பும் செழிப்பும் பெற்ற குடும்பமாக உயர்ந்தனர். இக்கதையிலிருந்து நாம் ஒற்றுமையே வலிமை, ஒன்றாக இருந்தால் யாராலும் உடைக்க முடியாது, பிளவு வந்தால் நம்மை எளிதில் தோற்கடிக்க முடியும் என உணர்வதோடு, இந்த வீடியோவிற்கு லைக் செய்தும் சப்ஸ்கிரைப் செய்தும் ஒற்றுமையை காட்டுவோம்.